Hello friends, வணக்கம் and welcome to Tamilarasan review. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா good bad ugly அந்த படத்தோட டீசர் ரிலீஸ் ஆகி வேறு லெவலாக போயிட்டுருக்கு, சம்பவம் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் சில ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் தோணுது. ஒரு படம் வந்து வர்றதுக்கு முன்னாடியே அந்த படத்தை ட்ரோல் பண்ணுறது, நம்மளோட வந்து மோதுதே அவனை சும்மா விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இந்த மாதிரி அது மாதிரி இன்னும் வந்து யாரெல்லாம் வந்து இவங்களோட போட்டி போடுறாங்களோ அவங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து எனிமையாக மாறிடுறாங்க. அது ஏன் தான் புரியல. ஒரு படம் சேர்ந்து வருது அப்படின்னா அதை வந்து கொண்டாடுங்க, அது நல்லா இருந்தால் கொண்டாடுங்க, நல்லா இல்லைன்னா நீங்கள் ட்ரோல் பண்ணுங்க, நான் ஒன்றும் கேட்க போகிறதில்ல. பக்கத்து ஸ்டேட்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவங்களாம் பேன் இந்தியா அளவுக்கு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து கண்டென்ட் நம்புவாங்க, கண்டென்ட் தான் உங்களுக்கு ஹீரோ. நான் வந்து சொல்கிறது மலையாள சினிமாவை. ஸோ அதர் ஸ்டேட்ஸ்லாம் நான் சொல்கிறதுக்கு அந்தளவுக்கு இது இல்லை. அதர் ஸ்டேட்ஸ்லேயும் ச ஒன்றே ஒன்று சொல்லிக்கலாம், அவங்க ச அதிகமாக வந்து ஃபேன்ஸ் சண்டை போட்டுக்கிறது இல்லை. ஸோ அதனால தான் ஹெல்த்தியாக இன்னும் இப்போ பேன் இந்தியா அளவுக்கு போயிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். நம்ம ஏன் குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுறோம் அப்படின்னா இந்த ஃபேன்ஸ் சண்டை. கண்டிப்பாக அந்த ஃபேன்ஸ் சண்டையை ஒழிச்சா தான் நம்ம வந்து கண்டிப்பாக முன்னேற முடியும். தமிழ் சினிமா வந்து ரொம்பவே டவுன் ஆகிட்டு இருந்தது. மணிகண்டன், ஹரிஷ் கல்யாண், கவின் இவங்கள மாதிரியான ஒரு ஒரு சில கண்டென்ட்டை மட்டும் நம்பி படத்தில் இறங்கக்கூடிய நடிகர்கள் மூலம் தமிழ் சினிமா கொஞ்சம் வாழ்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ அதை அப்படியே விட்டுருங்க. நீங்கள் வந்து அந்த படத்தை வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க, idli kadai வந்து நொறுக்குறோம் அப்படி இப்படின்னு மீம்ஸ் பூரா ஒரு பேஜை திறந்து ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணால் போதும், இன்ஸ்டாகிராம், யூடியூப் எதை ஓப்பன் பண்ணாலும் மீம்ஸ் தான். அந்த படம் வந்து வரட்டும், இந்த படம் வரட்டும், எந்த படம் நல்லா இருக்கோ அந்த படத்தை கொண்டாடுங்க, நல்லா இல்லைன்னா ட்ரோல் பண்ணுங்கள், அவ்வளோதான். வர்றதுக்கு முன்னாடி ட்ரோல் பண்ணி ஒரு டீசரை பற்றி எந்த படத்தையும் வந்து யூகிக்கவே கூடாது, அதான் முக்கியம். அதுக்காக இந்த படம் வந்து டீசர் வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லல, டீசர் சூப்பராகவே இருந்தது. கண்டிப்பாக அந்தளவுக்கு படம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபேன்ஸாக இருக்கட்டும், ஃபேன்ஸை தவிர எல்லா ரசிகர்களுமே கொண்டாடுவாங்க. இப்போலாம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பெரிய நடிகர்களோட க படம் வந்து கதை வந்து சரியில்லை, படம் வந்து ஓட மாட்டேங்குது அப்படின்னு தான் டாக் போயிட்டுருக்கு. ஸோ அதை உடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அது தனுஷ் அவர்களாக இருக்கட்டும், அவங்களுக்குமே அந்த படம் வந்து ஹிட் கொடுக்கட்டும். நீ என்னடா இவ்வளோ முட்டு கொடுக்குற அப்படின்னு கேட்காதீங்க. நான் வந்து தனுஷ் ரசிகர்லாம், தனுஷ் வெறியரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஸோ நான் யாராக இருந்தாலும் கேட்க தான் செய்வேன். ஸோ இதில் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், ஃபேன்ஸு சண்டை வேண்டாம்.
திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா, திருந்திட்டு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சாதனை பண்ணுங்கடா கண்ணு, சாதனை பண்ணுங்கடா கண்ணு.
ஸோ அது மட்டும் இல்லை அப்படின்னா தமிழ் சினிமா இன்னும் மேலே மேலே போயிட்டுருக்கும். கண்டனுக்காக கதையை வந்து சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ரசிகராகவே இருந்தாலும் ஒரு படம் வந்து நல்லா இல்லை அப்படின்னா முட்டு கொடுக்காதீங்க. ஒரு படம் நல்லா இருந்துச்சுன்னா அதை கொண்டாடுங்க. ஸோ நான் சொன்ன கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை நீ என்னென்ன சொல்கிறது நான் என்னடா கேட்குறது அப்படின்னு சொன்னீங்கனாலும் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.